ஜெய் சரம், எல்லோருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி இதை வந்து நம்மளுடைய டெலகிராம் தளத்தில் நிறைய சகோதர சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் யூடியூப் வீடியோ வந்து பார்க்கவே முடியலை, செத்துடலாம் போல். ஏன்னா அந்த மாதிரியான பீதியை வந்து கிளப்புறாங்க. ஏழரை சனிங்கிறாங்க, விரைய சனிங்கிறாங்க, சென்ம சனிங்கிறாங்க, அது இருபத்தி ஒம்பதில் நடக்க போகுதுங்கிறாங்க. ஒரு சேனலில் நல்ல விதமாக போடுறாங்க, ஒரு சேனலில் கெடுதலாக போடுறாங்க. பயமாக இருக்குது. இதை பார்க்கும்போதே நமக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச தைரியமும் போயிடுது அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு சனீஸ்வரன் அவரை கும்பிட்டோம் அப்படின்னா அதுலேயே ஒரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜோதிடத்தில் ஒருத்தவங்க போய் பார்த்துருக்காங்க, பேர் சொல்ல விரும்பலை. அந்த சகோதரிக்கு வந்து ஏழரை சனி வரப்போகுது, கண்டச்சனி. அதுக்கு நீங்கள் எழுபதாயிரம் ரூபாய்க்கு சனீஸ்வரனுக்கு இந்த மாதிரி பரிகாரத்தை பண்ணுங்கள், இந்தந்த கோவில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களும் பண்ணுறதுக்கு தயாராகிட்டு சரி ஓகே நம்ம சாய்கிட்ட ஒரு வார்த்தை கேட்போம் அப்படின்னு இன்றைக்கி நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன். பட் அவங்களுக்கு கொடுத்த பதிலை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. சனீஸ்வரன் யார், இந்த சனி பார்வையிலிருந்து தப்பிக்க நமக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத சாய்பாபாட்ட கேட்டு இந்த பதிவை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். நம்முடைய சேனலில் வந்து இது வரைக்கும் எந்த வித ராசி பலன் கொடுத்ததில்லை. ஒரு ரெண்டு டைம் இந்த கும்பம், மீனம் இந்த மாதிரி ராசிகளுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் நமக்கு டைம் இல்லை, நம்ம அந்த இதுக்குள்ளே போகலை, வேண்டாம்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டோம். பட் கண்டிப்பாக சாய்பாபாவுடைய பதில் ராசியை வந்து அதுக்கு உண்டான பலன்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சாய்பாபா சொன்னதுனால நான் அந்த வீடியோ வந்து தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு வரேன். உங்கள்கிட்ட நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான், கேளுங்க. உங்களை போன்ற உங்களுடைய நண்பர்கள் குடும்பத்திற்கும் ஷேர் பண்ணுங்க, போதும். ஜெய் சாரம். ஃபஸ்ட்டு சனீஸ்வரனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த சனி பெயர்ச்சியில் நம்ம என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். முதல்ல சனீஸ்வரன் வந்து ரொம்ப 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 ஒரு நல்ல தெய்வம், ஸ்ரீ சாய்பாபா மாதிரி. உங்களுக்கு யோசனை வரும், என்னடா அவன் என்னென்னமோ சொல்கிறான், இவன் ஒரு புது கதை சொல்கிறான் அப்படின்னு. கிடையாது, ஸ்கிப் பண்ணாமல் நம்மளுடைய கதைகளை முழுக்க கேளுங்க.
இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்சம் தோன்றின காலத்தில் இருந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை வந்து இந்த இறைவன் அதிபதியாக கொடுத்துருக்காரு. இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோள்களுடைய அடிப்படையில் தான் இந்த பூமி வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. அந்த பூமியில தான் நம்மளும் போய்கிட்டு இருக்கிறோம். எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம்னு தெரியாமலே சில பேர் போய்கிட்டு இருக்காங்க. ஜெய் சாரம். அப்போ இந்த பிரபஞ்சம் தோன்றின காலத்தில் இறைவன் ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை கொடுக்குறாரு, அதிபதியாக இருக்க சொல்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் கோளுக்கு செவ்வாய் அதிபதி, புதன் கோளுக்கு புதன் அதிபதி, பூமிக்கு எம்பெருமான் அதிபதி, சனிக்கோளுக்கு சனீஸ்வரன் அதிபதி, வியாழன் கோளுக்கு தட்சிணாமூர்த்தி அதிபதி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு அதிபதியை வந்து கொடுக்குறாங்க. இதில் கிரகம் இல்லாத ஒரு கோள் அப்படின்னா அது ராகு கேது தான். சரிங்களா? அவங்களுக்குன்னு ஒரு கிரகங்கள் கிடையாது. பட் அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எந்த கிரகம் வருதோ அதை வந்து தனக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் அவங்க பண்ணிக்குவாங்க. யாரு? ராகு கேது. இப்போ இந்த சனீஸ்வரனுக்கும் ஒரு கிரகங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சனீஸ்வரனுக்கு ஒரு என்ன சொல்லியிருக்காங்க இறைவன் அப்படின்னா, இந்த பூலோகத்தில் அவங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து அவங்களுக்கு பலன் அளிக்கணும் அப்படின்னு இறைவன் வந்து ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே சனீஸ்வரன் தான் நம்ம சாய்பாபா மாதிரி ஒரு நல்ல தெய்வமாச்சே. அதனால ஆரம்ப காலங்களில் சனீஸ்வரன் மனிதர்களுக்கு எந்தவித தீமையான பயனையும் அவங்க கொடுக்கல. எல்லாம் சுப காரியத்தையும் நல்ல பலனை மட்டும் இதை கொடுத்துருக்காங்க. இதனால என்ன ஆகும், உலகம் வந்து ரன் ஆகாது. ஏன்னா வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு இருக்கணும், இன்பம் துன்பம் இருக்கணும், லாப நஷ்டம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் லைஃப் நல்லாயிருக்கும். ஆனால் லைஃப் வந்து ஒரே மாதிரியாக ட்ராவல் ஆச்சு அப்படின்னா அங்கே கஷ்டத்துக்கு வேலை இருக்காது. கஷ்டத்தில் வேலை இல்லை அப்படின்னா கடவுளுக்கு அங்கே வேலை இருக்காது இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா இறைவன் இதை பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறாரு. ஆனால் சனீஸ்வரன் வந்து எல்லா மக்களுக்கும் நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவன் கெடுதல் செஞ்சாலும் அவருக்கு நல்லது செய்கிறாரு, நல்லது நல்லது செஞ்சாலும் அந்த அவருக்கு நல்லது மட்டும்தான் செய்கிறாரு. இந்த சனீஸ்வரனுக்கு வந்து அம்மானா ரொம்ப பிடிக்கும். எப்படி? அம்மாலாம் ரொம்ப பிடிக்கும். தாய் பாசம் அதிகம் உள்ள தெய்வம் சனீஸ்வரன்.
இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி தான், தாய் பாசத்தில் நம்மளை மிஞ்சிருவாண்டா அப்படின்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி தான் சனீஸ்வரனும். அதே மாதிரி சனீஸ்வரனுக்கு வந்து ஒரு விபத்தில் அவருடைய கால் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இந்த கதைகள் வந்து நீங்கள் விருப்பப்பட்டு கமாண்டில் கேட்டிங்க அப்படின்னா நான் முழு கதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஃபுல் ஸ்டோரி எடுத்தோம் அப்படின்னா ஒன் ஹவருக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இந்த சூழலில் அந்த தாய் இறந்து விடுவாள் அப்படின்னு அப்போல்லாம் முனிவர் தானே, இப்போ தானே நம்ம அந்த குறிப்பாக்கலாம் போகிறோம், என்கிட்ட வராங்க, நான் சொல்கிறேன் சாய். அப்போல்லாம் முனிவர்கிட்ட கேட்கும் பொழுது உங்கள் அம்மா பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, ஆனால் அந்த பரம்பொருள் எம்பெருமான் நினச்சா உங்கள் அம்மா பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அந்த முனிவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே இந்த சனீஸ்வரன் அம்மா மேலே இருக்கக்கூடிய பாசத்தில் இமயமலை நோக்கி தன்னுடைய டேமேஜான காலில் இப்படி கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்து ஓடுறாரு. ஓடி போய் எம்பெருமான்கிட்ட அழுகிறாரு. எம்பெருமானே, எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க, எங்கள் அம்மாவோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கு எம்பெருமானே, நீங்கள் தான் எங்கள் அம்மாவை காப்பாற்றணும், எங்கள் அம்மா பொழைக்கணும் அப்படின்னு அழுகிறாரு. எம்பெருமான் தியானத்தில் இருந்து கண் விழிக்கவே இல்லை. மறுபடியும் அம்மா எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்கு இமயமலையிலேருந்து அம்மாவை தேடி போகிறாங்க. அங்கே அம்மாவுக்கு காய்ச்ச தணலாக கொதிக்குது. மூச்சு பேச்சு இல்லாமல் மகனே நான் போயிடுவேன் அப்படின்னு அழுகுறாங்க. அம்மா நான் உன்னை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சனீஸ்வரன் வந்து எம்பெருமான்கிட்ட மண்டி போட்டு வேண்டிக்கிறாரு. எம்பெருமான்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. மறுபடியும் அம்மாவை போய் பார்க்குறாரு. அங்கே அம்மாவோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறத பார்த்து இந்த சனீஸ்வரன் எம்பெருமான்கிட்ட ஆக்ரோஷமான ஒரு குரலில் ஒரு சத்தியம் ஒன்று செய்கிறார். என்ன அப்படின்னா, இறைவா, இனிமேல் என்னுடைய பதவியில் இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு நான் யாருக்குமே பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டேன். அவங்க அவங்க என்ன வேலைகளை செஞ்சுட்டு வராங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான கர்ம பலன்களை நான் கொடுப்பேன். எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க, இது சத்தியம் அப்படின்னு சொன்னதும் எம்பெருமான் வந்து கண் விழிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க அம்மாவை பொழைக்கிறாங்க. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் சனீஸ்வரன் யாருக்கும் பாவம் பார்ப்பது கிடையாது. சனீஸ்வரன் வந்து நம்ம நல்லது செஞ்சோம்னா நல்ல கர்மத்தை கொடுப்பாரு, கெடுதல் செஞ்சோம் அப்படின்னா கெட்ட கர்மத்தை கொடுப்பாரு. நமக்கு என்ன செஞ்சுட்டு வாரமோ அதுக்கேற்ற பாவ புண்ணியத்தை அவர் கொடுப்பார். நீதிமான் அப்படின்னு கூட சனீஸ்வரரை சொல்லலாம்.
இப்போ யாருக்குமே பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார். நீ என்ன செஞ்சுட்டு வரியோ அதுக்கேற்ற பலன் நான் கொடுப்பேன். நீ பாவம் பண்ணிட்டு வந்தால் உனக்கு நான் பாவத்தை கொடுப்பேன், நீ புண்ணியத்தை பண்ணிட்டு வந்தால் புண்ணியத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வரன்கிட்ட போயிட்டு அந்த ஒரு ஜோதிடர் எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பில்லு கொடுத்துருக்காரு. இந்த பூஜையை எங்களுடைய ஜோதிடர் நிலையத்தை தான் பண்ணணும், சனீஸ்வரனுக்கு இந்தந்த விஷயத்தை வச்சு அபிஷேகம் பண்ணணும், ஆராதனை பண்ணணும், இவர் வந்து அந்த கர்மத்தை வந்து குறைச்சி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. அது யார் என்ன பேர்லாம் சொல்ல விரும்பலை. இருக்கிறாங்க நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ சாய்பாபா நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சாய்பாபா சொல்கிறதுக்கு முன்னாடி நமக்கே மூளை ஒன்று இருக்குதுல்ல, அதில் யோசிக்கலாம். யாருக்கும் பாவம் பார்க்க மாட்டேன்னு சொல்கிற சனீஸ்வரன்ட்ட நம்ம என்னதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் அபிஷேகம் ஆராதனை கொடுத்தாலும் நமக்கு அவர் நம்ம செஞ்ச பாவத்துக்கு சரி எனக்கு நீ அபிஷேகம் பண்ணுற, அதனால் உனக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பாவத்தை நான் கழிச்சுக்கிறேன்னு என்றைக்கும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் எம்பெருமானுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் அந்த மாதிரி. இப்போ இந்த சனியுடைய பார்வையில் இருந்து நாம் கொஞ்சம் தப்பிக்கணும். ஏன்னா சனியை போல் கொடுக்கிற தெய்வமும் கிடையாது, சனியை போல் கெடுக்கிற தெய்வமும் கிடையாது. நம்ம என்ன செஞ்சுட்டு வரோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கர்ம பலன் நமக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம், இப்பிறவிக்கு இந்த உடல் அப்படிங்கிறது பிறந்ததுலேருந்து இறக்கிற வரைக்கும் உடல். ஆனால் இந்த தண்டனையெல்லாம் வர்றது, இந்த தண்டனையெல்லாம் கிடைக்கிறது உடலுக்கு கிடையாது, உள்ளிருக்கும் ஆன்மாவிற்கு. எனக்கு ஜாதக நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாலும் இதுதான் உண்மை. ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் எனக்கு கஷ்டம் இருக்கேன் வாழ்க்கையில் அப்படின்னா, ஒன்று போன பிறவியில் நம்ம செஞ்சுட்டு வந்த கர்மம்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஸ்டோரி. தேவைப்பட்டுச்சுன்னா எதுக்காக கஷ்டங்கள் கொடுக்குறாங்க இறைவன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான பதில் நான் ஒரு வீடியோவில் கொடுக்குறேன், தெரிஞ்சுக்குங்க, தவறு கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எனக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஜெய் சரம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஜெய் சரம். சரிங்களா? இப்போ கர்ம வினையிலேருந்து நம்ம எப்படி பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்ய.
சரிங்களா? தர்மத்தை விட தானம் அதிகமாக செய்யுங்க. குடில் போன்ற திருப்பணிகளுக்கு உதவிக்கரம் நீட்டுங்க. அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் பண்ண முடியலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஜிபே பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு வியாழனும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சனீஸ்வரனுடைய பார்வை போகிறதுக்கு நான் உங்ககிட்ட தான் பண்ணணுமா, ஏன் நான் போய் பண்ணா சரியாக வராதான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு யாருக்கு போகுது அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவை வாங்கிட்டு நன்றி கையெடுத்து கும்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கான புண்ணியம் உங்களை ஒரு வேளை அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு வராது. ஏன்னா இங்கே அன்னதானம் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நியதி இருக்குது. யாருக்கு கொடுக்கணும்? ஏழைகளுக்கு கொடுக்கணும். ஒரு வேளைக்கு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கணும். வயசான பெரியவர்களுக்கு கொடுக்கணும். கண்ணு தெரியாதவங்களுக்கு கொடுக்கணும். ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கணும். குஷ்டரோகத்துக்கு கொடுக்கணும். பார்வையற்றவர்களுக்கு கொடுக்கணும். திருநங்கைக்கு கொடுக்கணும். இப்படி நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு ஒரு வேளை பசினா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா not in use. ஒரு பருக்க கிடைக்காதான்னு ஏங்கி போயிருக்காங்களா, அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா இவங்களுக்கு தான் சாய்பாபா கொடுக்க சொல்லி நம்ம காரைக்குடி சரௌண்டிங்களையும் காளையார் கோவில் சரௌண்டிங்களையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஜெய் சாய்ராம். இப்போ அன்னதானம் பண்ணுறதுனாலையும் இல்லை கோவில் குடில் போன்ற திருப்பணிக்கு நன்கொடை கொடுக்கறதுனாலையும் எப்படி சனீஸ்வரன் காப்பாற்றுவார் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க சனீஸ்வரன் பாவம் பார்க்க மாட்டார் யாருக்கும், இறக்கப்பட மாட்டார் யாருக்கும். இப்படி இருக்கையில் இந்த அன்னதானம், உடைதானம், பொருள் தானம் அல்லது திருப்பணிகளுக்கு நம்ம காசு கொடுக்கறதுனால நமக்கு என்ன வந்துட போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு முன்னாடி சாய்பாபாட்ட கேட்டேன். அதுக்கு அவருடைய பதில் என்ன அப்படின்னா ரொம்ப எளிமையாக ஷார்ட்டாக சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஊட்டியில் நீங்கள் இருக்கிறீங்க, கடுமையான குளிர். இந்த கடுமையான குளிர் அப்படிங்கிறது சனீஸ்வரன் அப்படின்னு வச்சுக்கலாம், அல்லது ராகு கேதுன்னு வச்சுக்கலாம். எனி ஒன் ஒரு கோல்ஸ், ஒரு கிரகங்கள். இப்போதைக்கு சனீஸ்வரன் தானே இருக்காரு. அப்போ அந்த குளிர் ஒரு நூறு டிகிரி குளிர் அப்படிங்கிறது சனீஸ்வரனாக வச்சுக்கலாம். அந்த குளிரில் நடுங்கக்கூடியது நீங்கள்.
புரியுதுங்களா? நம்ம ஊட்டியில் இருக்கிறோம் அல்லது கனடா மாதிரி ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிறோம். குளிர் அடிக்குது, பனிப்பொழிவு அதிகமாக இருக்குது, குளிரில் ஆடுறோம். நம்மக்கிட்ட நெருப்பு கூட பற்ற வைக்க முடியாத சூழ்நிலை, சரியா? அப்போ யாரோ எவரோ தெரியாத ஒரு நபர் நமக்கு கம்பளி போர்வையாச்சும் அல்லது சொட்டராச்சும் கொடுப்பாங்களா? அப்போ அந்த சொட்டர் அந்த கம்பளி போர்வையை பொருத்தும் பொழுது நமக்கு என்ன ஆகும்? வரக்கூடிய நூறு சதவீதமான அந்த குளிர் ஒரு எண்பது பர்சன்டேஜாக குறைஞ்சு போகும். சாய்பாபாவுடைய பதில் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கிறோம், நூறு டிகிரி குளிர் இருக்குது. நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்கள் நமக்கு எப்படி இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வரும்? நம்ம என்றைக்கோ எப்பறவையிலையும் நம்ம செஞ்ச பாவம் நமக்கே தெரியாது. அது இப்பறவையில் வந்து நம்மளை சனீஸ்வரன் மூலியமாக ஆட்டும் பொழுது நம்ம செஞ்ச அந்த தர்மம் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். குழுவில் நம்ம நடுங்கிட்டு இருக்கும்போது யார் எவர்னே தெரியாத ஒரு நபர் வந்து இந்தாப்பா இந்த போர்வையை வச்சுக்க, இந்த சொட்டரை வச்சுக்கன்னு சொல்லும்போது அதை வாங்கி நம்ம அதை பொருத்திக்கும் பொழுது நூறு சதவீதமான அந்த குளிர் எண்பது ச சதவீதமாக நமக்கு குறையும். புரிஞ்சிருச்சுங்களா நான் சொல்கிறது? இதை தான் சாய்பாபா சொல்கிறாரு. நம்ம செய்யக்கூடிய புண்ணிய வேலைகள் இந்த மாதிரி வந்து குறையும். அப்போ அந்த குளிரோட தாக்கத்தில் எப்படி கம்பளி சொட்டர் வந்து நம்மளை தாங்கி பிடிக்குதோ அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகள், புண்ணிய கர்மாக்கள், தானம், உடை உடை தானம், அன்னதானம், பொருள் தானம், பெட்ஷீட், இந்த மாதிரி நம்ம ஒரு தானமாக கொடுக்கறதும் அல்லது இந்த குடில் அல்லது கோவில் போன்ற புண்ணிய ஸ்தலத்திற்கு நன்கொடை அளிக்கிற அந்த புண்ணிய கர்மாவும் அந்த இறைவன் எம்பெருமான் ஈசன் அல்லாஹ் ஏசு கிறிஸ்து இவர்கள் நமக்கு கஷ்ட காலத்தில் கை கொடுப்பாங்க. ஜெய் சாரம். வரக்கூடிய வீடியோவில் மேச ராசிக்குள்ள இருந்து மீன ராசி வரைக்கும் சனீஸ்வரன் எந்த மாதிரியான பார்வையை கொடுக்குறாரு, அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் நான் சொல்லிட்டேன். இன்னும் எவ்வளோ அட்வான்டேஜாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் வரக்கூடிய வீடியோவில் நீங்கள் விருப்பப்பட்டு கேட்டால் நான் கொடுக்குறேன். ஜெய்சரம். நன்றி.